நல்ல நேரம் எது, கெட்ட நேரம் எது? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. நல்ல நேரம் எதுனா, நீங்கள் நல்லதே செய்துட்டு இருந்தால் அது நல்ல நேரம், கெட்டதே செய்துட்டு இருந்தால் அது கெட்ட நேரம். அப்படித்தான் எடுத்துக்கணும். இதை விட்டுட்டு கெட்டதை செஞ்சுட்டு நல்ல நேரத்தில் செஞ்சிருக்கமே, எப்படி கெட்டது நடந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நல்ல நேரம்னா எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். கெட்ட நேரங்கிறது ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு கெட்டது நடக்குதுன்னா நீங்கள் மனசுக்குள்ள கெட்டது நினைச்சாதான் கெட்டது நடக்கும். கெட்ட விஷயங்களை செய்தாதான் கெட்டது நடக்கும். தேவையில்லாத அனாவசியமான வார்த்தைகளை பயன்படுத்தினா கெட்டது நடக்கும். இதை தவிர இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையாகவே கெட்ட நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளாக இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்பொழுதுமே நல்ல நேரம் இருந்துக்கிட்டே இருக்குங்கிறது தான் உண்மை. நல்ல நேரம் இருந்துக்கிட்டே இருக்குதாச்சே, ஏன் கோடிக்கணக்கில் பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நல்ல நேரங்கிறது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காகத்தான் நல்ல நேரத்தை நம்ம உருவாக்குறோம். கெட்ட நேரங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் கெட்ட விஷயங்களை செய்யும்போது, கெட்ட விஷயங்களை பேசும்போது, நீங்கள் தவறான பாதையில் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு கெட்டது நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த கெட்டது நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னா நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் கெட்ட நேரங்கிறதே ஒன்று கிடையாது. அப்படி கெட்ட நேரங்கிறது ஒன்று இருந்ததுன்னா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு குழந்தை இந்த பிரபஞ்சத்தில் பிறக்குது. அப்போ அந்த குழந்தைகள் எல்லாமே கெட்ட குழந்தைங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை அதில் கெட்ட குழந்தை எது, இது நல்ல குழந்தை எதுன்னு யாரால பிறந்த உடனே சொல்ல முடியுமா? அப்படி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இறைவனாகத்தான் இருக்கணும். இறைவனை தவிர்த்து இந்த குழந்தை நல்ல குழந்தை, இந்த குழந்தை கெட்ட குழந்தைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே நன்மைக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இறைவன் எப்பொழுதுமே கெட்ட நேரங்களை உருவாக்குவதில்லை. மனிதனுக்கு இந்த பிரபஞ்சத்தில் எல்லா வசதிகளையும் படைத்து கொடுத்திருக்கிறான் அந்த இறைவன். அப்பொழுது எப்படி கெட்ட நேரம் என்பது எப்படி வருகிறது என்றால், நீங்கள் கெட்டது செய்தால், கெட்டது நினைத்தால் உங்களுக்கு கெட்டது நடக்கும். அது எப்படி நடக்கும் என்றால், கெட்டவர்களுடன் நீங்கள் நட்பு வைத்து கொள்ளும்போது உங்களுக்கு கெட்டது நடக்கும். தேவையில்லாமல் வீண் செலவுகளை செய்யும்போது கெட்டது நடக்கும். தேவையில்லாமல் ஆடம்பரமாக வாழ்ந்தால் கெட்டது நடக்கும். இன்னொருவரை பார்த்து நீங்கள் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்றால் கெட்டது நடக்கும். எப்பொழுதும் உங்கள் அறிவின் வழியே நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பிரபஞ்சத்தில் கெட்ட நேரம் என்பது ஒன்று கிடையவே கிடையாது. அது நீங்களாக கற்பனை செய்து உருவாக்கி கொண்டதுதான் அது. ஆகையால் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நீங்கள் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு உறங்கச் செல்லும் போகும் வரை அத்தனை நேரமும் நல்ல நேரம்தான். நீங்கள் ஒரு நாள் உங்களை சோதனையிட்டு பாருங்கள், அப்பொழுது தெரியும் கெட்ட நேரம் ஒன்று இருக்கிறதா இல்லையா என்று.
காலையில் எழுந்தவுடன் மாலை உறங்கும் வரை நல்லதையே பேசுங்கள், நல்லதையே சிந்தியுங்கள், நல்லதையே செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்கு கெட்டது நடக்குமா என்று உங்களை நீங்களே சோதனையிட்டு பாருங்கள். கெட்டது என்பது இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அதில் உங்களுக்குள் உருவாக்கப்பட்ட ஒரு பிம்பம்தான், ஒரு கற்பனைதான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் நல்ல நேரம் என்று நினைத்து வாழ்க்கையில் நல்வழியில் பயணம் செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.